Hi dear friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்மளோட சேனலில் லைவ், ஷார்ட்ஸ், வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக அப்டேட் ஆகிட்டு இருக்கு. Please keep support. ரொம்ப நாள் கழிச்சு வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக கொடுத்துட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் வீடியோஸ்லாம் வந்து கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தப்ப வந்து நிறைய கமெண்ட்ல வந்து கேட்பாங்க, என்னாச்சு வீடியோ போடுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஐயோ, நமக்கு இருக்கிற சுச்சுவேஷன் இப்படி இருக்குது, நாம் என்ன சொல்கிறது, இன்னைக்கு சரி இன்னைக்கு போடுவோம் அப்படின்னு போட்டோம் அப்படின்னா மறுநாள் என்னால் போட முடியாது. இப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு கிட்டத்தட்ட கம்ப்ளீட்டாக 1 இயர் யூடியூப்பில் நான் வந்து ரொம்ப குவைட்டாக இருந்த மாதிரி ஆகிப்போச்சு. சரி ஓகே, நாம் என்ன பண்ணுறது, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு சுச்சுவேஷனுக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன். பட் அகைன் அந்த மிஸ்டேக் நடக்காது, அதுக்குள்ள நான் வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன். இன்னொரு தடவை நாம் வந்து எந்த ஒரு பிரச்சனையை பார்த்தும் உடஞ்சி போகக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன். இவ்வளோ நாட்கள் எனக்கு கொடுத்த அனுபவம் இருக்கே, என்னோடய வாழ்க்கையில் வந்து என்னை வந்து ரொம்ப ஒரு தரமான ஒருத்தராக வந்து உருவாக்க போகுதுங்கிறதுல நான் ரொம்ப வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன். சின்ன சின்ன விஷயம்தான், அந்த இடத்துல நம்ம ஃபியர் ஆகுறனாலையும் அந்த இடத்துல க்ரை ஆகுறனாலையும் தான் நம்மளோட ரொம்ப அந்த சின்ன விஷயம் பெரிய விஷயமா வெடிச்சிருது. அது நிறைய டைம் எனக்கு நடந்திருக்கு. பட் பிஃபோர் மேரேஜ்லாம் வந்து நான் அதை பெருசாக ரியாக்ட் பண்ணியிருக்கேன். அதை ஆஃப்டர் மேரேஜ் வந்து ரியலைஸ் பண்ணி பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வரும். பட் ரொம்ப வருஷங்களுக்கு கழித்து எனக்கு இதை மாதிரியான டிப்ரெஷன் வந்திருக்கு. என்ன பண்ணுறது, ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இல்லைனாலே சுவாரஸ்யமே இல்லாமல் போயிடும் இல்லையா? ஓகே, இதுவும் கடந்து போகும், ஆனால் எதுவும் மறந்து போகாது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஓரளவுக்கு வந்து தேறி வந்துட்டேன். முன்னாடி இருந்த எனக்கு மோட்டிவ் விட இப்போ எனக்கு அதிகமாகவே இருக்குது. ஸ்ட்ராங்காக சொல்லணும், என்ன ஆனாலும் பரவாயில்ல, அகைன் வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறத ஸ்டாப் பண்ணவே கூடாதுங்கிறதுல ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன் நான். ஓகே காய்ஸ், ரெகுலராக நம்ம சேனலில் வீடியோஸ் வரப்போகுது. Please keep support. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.